காங்கிரசினுடைய மூத்த தலைவர் ஈவிகேஎஸ் இளங்கோவன் உயிரிழந்திருக்கிறார். அவர் குறித்த இரங்கல் பதிவினை பதிவு செய்வதற்காக காங்கிரசினுடைய உறுப்பினர் சந்திரசேகரன் நம்முடன் இணைந்திருக்கிறார். சார், உங்களுடைய கட்சிக்கு இது ஒரு மிகப்பெரிய இழப்பு. உங்களுடைய இரங்கல் கருத்துக்களை நீங்கள் பதிவு செய்யலாம்.
வணக்கம். ஆக்சுவலா ஒரு ஈவிகேஎஸ் இளங்கோவன் அவர்களை எனக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறிலிருந்து தெரியும். அவர் நடிகர் திலகம் சிவாஜி அவர்களுடைய கட்சி அலுவலக பொறுப்பாளராக நான் பணியாற்றிய போது அவர் அந்த கட்சியின் மாநில செயலாளராக இருந்தார். சிவாஜி அவர்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமானவராக இருந்தார். அதற்கு பிறகும் கடைசி வரை நடிகர் திலகம் அவர்களை, ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் முதல் முதலில் அரசியலில் கொண்டு வந்து அவரை சட்டமன்ற உறுப்பினராக்கியது நடிகர் திலகம் சிவாஜி தான். அதை எப்பொழுதும் அவர் குறிப்பிட்டு பேசுவது வழக்கம். தமிழக காங்கிரஸை பொறுத்தவரை ஒரு ஒரு தூணாக தன்னுடைய மனதில் பட்டதை பேசி அதன் அடிப்படையில் பல எதிர்ப்புகளையும் சந்தித்தவர். அதை பற்றி கவலைப்படாதவர். எதிர்ப்பதாக இருந்தாலும் சரி, ஆதரிப்பதாக இருந்தாலும் சரி, அதை மிகவும் துணிச்சலோடு அதை வெளிப்படுத்தியவர். அதை அதை பொறுத்தவரை அவர் காங்கிரஸ் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு. அதுபோல எங்களை போன்ற நடிகர் திலகம் சிவாஜியின் வழி வந்த ரசிகர்களுக்கும் ஒரு இழப்பாக பார்க்கிறேன். ஏனென்றால் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதிலும் உள்ள நடிகர் திலகம் சிவாஜி ரசிகர்களையும் அவர் ஒருங்கிணைத்து செயல்படக்கூடியவராக, அவர்களை அரவணைத்து செயல்படக்கூடியவராக இருந்தார். கடந்த மாதம் கூட, கடந்த அக்டோபர் மாதம் நான் ஏற்பாடு செய்திருந்த சிவாஜி பிறந்த நாள் விழாவில் கலந்து கொண்டு, திருப்பூரில் கலந்து கொண்டு பொதுக்கூட்டத்தில் உரையாற்றினார். எல்லாவற்றையும் வெளிப்படைத்தன்மையோடு பேசுவதோடு மட்டுமல்லாமல் காங்கிரஸ் கட்சியை யார் விமர்சித்தாலும் அல்லது காங்கிரஸ் கட்சி தலைவர்களை யார் விமர்சித்தாலும் அதற்கு உடனே எதிர்வினையாற்றக்கூடிய, எந்த விதமான விளைவுகளை பற்றியும் சிந்திக்காமல் எதிர்வினையாற்றக்கூடிய ஒரு தலைவராக இருந்தார். காங்கிரஸ் கட்சி தொய்வு ஏற்பட்ட பொழுது, அதாவது வாசன் காங்கிரஸ் கட்சியில் இருந்து பிரிந்த பொழுது, அது மாதிரி பிளவுகள் ஏற்பட்ட பொழுதெல்லாம் காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருந்து அந்த காங்கிரஸ் கட்சியை தூக்கி நிறுத்தக்கூடிய பணியையும் அவர் செய்தார் என்பதை இந்த நேரத்துல நம்ம மறக்க மறக்க முடியாது, மறுக்க முடியாது. அத்தகைய ஒரு தலைவருடைய மறைவு என்பது தமிழக காங்கிரஸ் கட்சிக்கு என்னை பொறுத்த முறையில் ஒரு தனிப்பட்ட முறையிலும் மிகப்பெரிய இழப்பு. அன்னாரை இழந்து வாடுகின்ற அவருடைய குடும்பத்தாருக்கும் மற்ற இதர காங்கிரஸ் நிர்வாகிகள், தொண்டர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இணைப்பில் இணைந்து உங்களுடைய இரங்கல் பதிவினை பதிவு செய்ததற்கு மிக்க நன்றி.